Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். அது மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது. இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை சற்றேறக்குறைய அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ம கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நம்மளோட சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாமா? உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க, இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி கொண்டாடுறாங்க. அப்போ நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை பேஸ் வச்சு தான் நம்மளுடைய சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே சொல்கிறோம். சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது, நவகிரக ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு. அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம். ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மார்கழி மாதம் நாலாம் தேதி மாலை அஞ்சு இருபதுக்கு சனி பெயர்ச்சி தொடங்குது. இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறது அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்குது. சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் வருஷம், மூணு வருஷத்துக்கிட்ட இருக்குது. இந்த மூணு வருஷம் இருக்கிறதுக்குள்ளார ரெண்டு பெரிய பயிற்சிகள் இருக்குது. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறது சனி பகவான். ஒரு கட்டத்துலேருந்து நூறு கட்டம் மாறுறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரலும் வருவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி தொடங்குறது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகிறது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுறது அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பயிற்சி அடைகிறார். அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடைகிறார். இது ஒன்று. இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான். ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் பெயர்ச்சி அடைவார். அப்போ இந்த பெயர்ச்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்குள்ளார வர பெயர்ச்சி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பெயர்ச்சி அடைவார். எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு. சனி பகவானுக்கு, செவ்வாய் பகவானுக்கு, குரு பகவானுக்கு, ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு. அதை வச்சு நாம் இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? அன்பான துளாராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசியில் அடங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய் பகவானோட நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம், அடுத்தது ராகு பகவானோட நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது குரு பகவானோட நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அப்போ செவ்வாயோட நட்சத்திரம் ரெண்டு பாதம், அதுக்கு அடுத்தது ராகுவோட நட்சத்திரம் நாலு பாதம், அடுத்தது குருவோட நட்சத்திரம் மூணு பாதம் அடங்கினது இந்த துலா ராசி. கடந்த ரெண்டரை வருஷமாக அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா எட்டு, அர்த்தாசிரமம்னா நாலு, நாலுல இருந்து சனி பகவான் உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருந்தார். கடந்த ரெண்டரை வருஷமும் தொட்டதெல்லாம் தோல்வி, தொட்டதெல்லாம் பிரச்சனை, தொட்ட இடத்துல எல்லாம் விவகாரம் வில்லங்கம், விவகாரம் வில்லங்கம் அப்படின்னே இருந்துக்கிட்டு வாழ்க்கையோட விரக்தியோட விளிம்புக்கே வந்துட்டீங்க நீங்கள். இதை தவிர இந்த காலகட்டங்களில் குரு பகவான் வேறில் ஆறில் இருந்துட்டு அவதிப்பட வச்சார், பொருளாதாரத்தில் சங்கடப்பட வச்சார், அதே போல் கடன் கேட்ட இடத்துல கிடைக்காம பிரச்சனையில் மாட்டி விட்டார், கடன் கொடுக்க முடியாமல் அவமானங்களை அசிங்கங்களையும் சந்திக்க வச்சார். இப்போ அதுலேருந்து உங்களுக்கு விடுதலை விடுதலை விடுதலை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, இதுவரை நாலுல இருந்து உங்களை ச சங்கடப்படுத்திக்கிட்டு இருந்த சனி பகவான் விலகி அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் போகிறது நல்லதா? கண்டிப்பாக நல்லதுன்னே சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நன்மை உண்டா? நன்மை உண்டு. துளாராசியை பொறுத்தளவுக்கு நன்மை உண்டா? நன்மை உண்டு. சரி, அடுத்தது இந்த சனி பகவான் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் விசேஷ பார்வைகள் அப்படின்னு உண்டு. சனி பகவானுக்கு மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை உண்டு. சரி, இப்போ சனி பகவான் மூணாம் பார்வையாக யாரை பார்க்குறாரு அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான மேஷத்தை பார்க்குறார். சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரை துலா ராசிக்காரங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அது எல்லாம் விலகி நல்லபடியாக திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள்.
அடுத்தது தொழிலில் நல்ல லைஃப் பார்ட்னர் இல்லாமல், அதாவது எப்போதுமே பார்ட்னர் லைஃப் பார்ட்னர் நல்லா அமைஞ்சும் தொழில் பார்ட்னர் நல்லா அமைஞ்சால் அவங்களுடைய நிலை மேன்மையான நிலை அடையும். அப்போ தொழில் பார்ட்னர் நல்லபடியாக அமைஞ்சு வியாபாரத்தில் ஓஹோன்னு கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய காலகட்டங்கள். இதுவரையிலும் கடன் வாங்கி தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக பொருள் சேர்க்கக்கூடிய நேரம். யாருக்கு அருளும் பொருளும் இருந்துச்சுனாக்களே நிம்மதி தானாக வரக்கூடிய நேரம். அதுக்கு அடுத்தது சனி பகவானுடைய பார்வை, ஏழாம் பார்வையாக அவர் எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான சிம்மத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது இதுவரை தொழிலில் முடக்கம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த முடக்கம் அத்தனையும் ரிலீஃப் ஆகி லாபம் லாபம் லாபம். ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா எடுக்கக்கூடிய லாபம், பத்து ரூபா போட்டால் ஆயிரம் ரூபா எடுக்கக்கூடிய லாபம். அப்போ கர்மக்காரகனான ஜீவனக்காரகனான சனி பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம் அள்ளி கொட்டக்கூடிய காலகட்டங்கள். சரி சாமி, அடுத்தது என்ன அப்படின்னாக்க சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான விருச்சிகத்தை பத்தாம் பார்வையாக பார்க்குறார். இதுவரையிலும் குடும்பம் அமையாமல் இருந்தவங்களுக்கு நல்ல குடும்பம், அதாவது ஆணுக்கு நல்ல மனைவியும் பெண்ணுக்கு நல்ல கணவனும் அமையக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்கள். சாமி நான் கொடுத்துட்டேன் வாக்கு, வாக்கு கொடுத்துட்டு என்னால் காப்பாற்றவே முடியல, திண்டாடிட்டு இருந்தேன், அர்த்தாசிரம சனி நடந்ததுனால குருவும் ஆறாம் இடத்துல இருந்ததுனாலும் கஷ்டம் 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 மட்டுமே பட்டுட்டு இருந்தேன் சாமி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டமாக இது காலகட்டங்கள். வாக்கு, தனம், குடும்பம், பொருள் சேரு சேருன்னு சேரும். இதுவரையிலும் பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்து கடன் வாங்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் கடன் நிவர்த்தி அடைஞ்சு மேலே பொருளாதாரம் சேரக்கூடிய காலகட்டங்கள். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் ரெண்டு மெல்ல செல்லும் கிரகங்களும் பெயர்ச்சி அடையுது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான். இந்த குரு பகவான் ஃபஸ்ட்டு பெயர்ச்சி அடைகிறது அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பெயர்ச்சி அடைகிறாரு, பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நல்ல இடமா நல்ல இடம். மேடான ரா குரு, மேடான குரு அப்படின்னாக்க என்ன விசேஷம் அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளி மாநிலங்களில் படிக்கணும்னு துளாராசிக்காரங்க போனாக்க அந்த படிப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
அதே போல் ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு இதை மாதிரி தேர்வு எழுதவங்களுக்கு தேர்வில் ஜெயிச்சு தான் விரும்பிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, அதுக்கு அடுத்தது இந்த சுக்கிரன் அப்படின்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் அப்படின்னாக்க நடிகர்களும் அதில் வருவாங்க, ஃபோட்டோகிராஃபரும் அதில் வருவாங்க, லைட்ஸ்மேனும் வருவாங்க. இவங்க எல்லாமே கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனியினால் பாடாப்படுத்திக்கிட்டு வேலையும் கிடைக்கல, கிடைச்ச வேலைக்கு சம்பளம் இல்லை, சம்பளம் கிடைச்சாலும் ரெக்கக்னைஸ் இல்லை அப்படின்னு திண்டாடிட்டு இருந்த சின்னத்துறை பெரிய திரை கலைஞர்கள், பின்னாடி உள்ளவங்க முன்னாடி உள்ளவங்க, நடிகர்கள் முன்னாடி உள்ளவங்க, ஃபோட்டோகிராஃபர், கேமராமேன், லைட்மேன், உணவு சமைக்கக்கூட வழங்கக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த சனிப்பெயர்ச்சி யோகமாக கொடுக்குமா? யோகமாக கொடுக்கும். சரி, இதை தவிர குரு பகவானானவர் விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த தொழில் தொடங்கினாலும் வெற்றி வெற்றி ஜெயம் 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 அப்படின்னு கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ நம்ம வெற்றியை வரவேற்கிறதுக்கு தயாராக இருப்போமா? தயாராக இருப்போம். சரி, அதுக்கு அடுத்தது குரு பகவானுக்கு ஒன்பதாம் பார்வை உண்டு. ஒன்பதாம் பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசியுடைய மூணாம் இடம். மூணாம் இடம் அப்படின்றது கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்னு பேர். இந்த துலா ராசியை சேர்ந்த ஐஐடி, ஐடி, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி செக்டாரில் உள்ளவங்க, ஐஐடியில் தகவல் தொடர்பு படிப்பு படித்தவங்க அத்தனை பேருக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன் அப்படின்னா தொடர் வெற்றி, இதுவரையிலும் தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு தொடர் வெற்றி. அப்போ வெற்றி கிடைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும்போது பண வரவு கிடைக்குமா? பண வரவும் கிடைக்கும். அதே போல் இத்தனை நாள் அடிமை வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இது சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சியில் நடக்கிற குரு பெயர்ச்சி ரெண்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரி, அடுத்தது ராகு கேது பெயர்ச்சிகள் இந்த காலகட்டங்களில் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்றாரு. அது வரலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு இயற்கை அசுபர்கள் அசுபஸ்தானத்தில் இருக்கணும், நல்லவங்க நல்ல இடத்துல இருக்கணும். அப்போ இயற்கை அசுபரான ராகு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். கேது பன்னெண்டில் இருக்கார். ஆறு அப்படின்றது மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு அங்கே ராகுவும் இருக்கிறதுனால மறைமுக வருமானங்கள், லாட்ரி, ரேஸு, ட்ரேடிங்கு இதெல்லாம் பண்ணக்கூடிய துளாராசிக்காரங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். போட்ட கம்பெனி வெற்றி கொடி கட்டக்கூடிய காலகட்டங்கள் இந்த துளாராசிக்காரங்களுக்கு. ட்ரேடிங்கு, ஸ்பெக்குலேஷனு இது எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பன்னெண்டாம் இடம் அப்படின்றது அயன சயன போகஸ்தானம். அயன சயன போகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, பன்னெண்டாம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படிம்போம். மறைவு ஸ்தானத்தில் ஞானக்காரகனான கேது இருக்கார். கேது இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலே ஞானம் கிடைக்கும். இறை தொடர்புடைய ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வம் கோயிலுக்கு போகாதனாலே எனக்கு என்னமோ குறையாகவே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த குறைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அப்போ குறைகள் விலகியாச்சு, குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இஷ்ட தெய்வங்கள் அத்தனை பேரும் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. தெய்வம் வாசம் செய்ய ஆரம்பிச்சிருச்சு, பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தெய்வத்துடைய அருளும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே போல் மாறின sani peyarchi, ரெண்டரை வருஷமாக படாத பாடுபட்டுட்டு இருந்தவங்களுக்கு விடுதலை கிடைச்ச sani peyarchi. அப்போ இது எல்லாமே சேர்ந்து வர்றதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். மொத்தத்தில் இந்த சுக்க இது துளாராசி நேயர்களுக்கு இந்த sani peyarchi அள்ளி கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாமா? அள்ளி கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். சாமி எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நடக்கின்ற தசா, நடக்கின்ற புத்தி, நடக்கின்ற அந்தரம், சூட்சமம், குழப்பம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகள் அதாவது முழு பலனும் கிடைக்காம பாதி பலன்கள் கிடைக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன எளிய பரிகாரம் சொல்கிறேன். இந்த பரிகாரம் அப்படின்றது மதுரையில் முக்குருணி விநாயகர்னு, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் முக்குருணி விநாயகர்னு இருப்பார். அவரை ஒரு ட்ரிப்பு கண்டு தொழுதுட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அப்போ இந்த பாதி பலன் கிடைக்கிறதும் முழு பலனும் கிடைக்குமா? கிடைக்கும். அப்போ போயிட்டு அது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, மீனாட்சி அம்மாவுக்கு ஒரு அபிஷேகம், சொக்கநாதருக்கு ஒரு அர்ச்சனை மற்றும் விநாயகருக்கு ஒரு அபிஷேகம், இது மூணும் பண்ணினோம்னாக்கா வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? விலகும். சாமி மதுரைக்கு போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லையே, ஏதாவது பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு இடம் சொன்னீங்கன்னா சௌரியமாக இருக்குமே. ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு, விநாயகருக்கு உகந்த நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு திங்கக்கிழமை. திங்கக்கிழமையில் யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு போயிட்டு இருபத்தோரு வெத்தலை மாலை அல்லது இருபத்தோரு எண்ணிக்கை கொண்ட தேங்காய் மாலை போட்டு வழிபட்டுட்டு வரணும். இதை தவிர விநாயகருக்கு அர்ச்சனை எத்தனை நாள் செய்யணும் சாமி? பதினோரு திங்கக்கிழமை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். சரி சாமி, எனக்கு பதினோரு வாரம் திங்கக்கிழமை அன்றைக்கி தான் ஆஃபீஸ் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நான் அன்றைக்கி போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது, ஏதாவது ஒரு எளிய பரிகாரமோ ஏதாவது ஒரு மூல மந்திரமோ ஏதாவது ஒரு காயத்ரி மந்திரமோ சொல்லுங்கள், அதை நான் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அதையும் சொல்கிறேன். இதை நான் என்னோடய வீடியோலையும் அந்த காயத்ரி மந்திரத்தை போடுறேன். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
இந்த சனி பகவானுடைய காயத்ரியை தினமும் பிரம்ம முகூர்த்த நேரமான காலையில் நாலுலேருந்து ஆறுக்குள்ளார சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.